ஹாய், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு வித்தியாசமான ஒரு ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ப்ராடக்ட் ரிவ்யூ அந்த மாதிரிலாம் இல்லை. என்னோட லாஸ்ட் வீடியோவில் இந்த அவன் யூஸ் பண்ணி தான் நான் வந்து ரெட் வெல்வெட் கேக் பண்ணியிருந்தேன். ஸோ அதை பார்த்துட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க வந்து கேரளாலேருந்து கேட்டிருந்தாங்க. அவங்க நேம் வந்து ஷமீரா ரஃபி ஷமீரா அப்படின்னு ஒருத்தங்க வந்து இதை பற்றி டீட்டெயிலாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த வீடியோ ஜஸ்ட்டு ரொம்ப குயிக்காகவே நான் முடிச்சிடுறேன். இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஏர் ஃப்ரையர் மாடல். நம்ம வந்து இதில் பார்த்தீங்க அப்படின்னா 10 டைப்ஸ் ஆஃப் வந்து நம்ம வந்து அவன் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதில் ஆக்சசரிஸும் பார்த்தீங்கன்னா 9 ஆக்சசரிஸ் கொடுக்குறாங்க. இதில் வந்து ஒரு ரிங் டைப், 2 பிளேட் அண்டு ஸ்டாண்டு வந்து ஒரு மினி ஸ்டாண்ட், 2 வந்து பெரிய ஸ்டாண்டு. அது எல்லாமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் என்னெல்லாம் பண்ணிக்கலான்னு பார்த்தீங்கன்னா பேக்கிங், அப்புறம் வந்து roasting, oilless air frying, grilling, air drying. So இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நான் இதில் வந்து நான் வெஜிடேரியன் அப்படிங்கிறதுனால நான் வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ட்ரை பண்ணியிருக்கேன், கேக் ட்ரை பண்ணியிருக்கேன், ரோஸ்டிங், ஏர் ட்ரையிங் எல்லாமே ட்ரை பண்ணியிருக்கேன். எனக்கு ஓகேயாக வந்திருக்கு. பார்பிக்யூ ட்ரை பண்ணியிருக்கிறேன். ஸோ அதுவும் கொஞ்சம் நல்லாவே வந்தது. பட் இதில் என்ன ட்ராபேக் அப்படிங்கிறத நான் இதை வந்து காமிச்சிடுறேன். ஸோ இதான் அந்த ஓவன். ஸோ இது வந்து ஃபுல்லாமே வந்து என்ன அப்படின்னா கிளாஸால் தான் ஆனது. எல்லாமே எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு, ஐ மீன் அந்த மூடி இருக்கிற அந்த லிட்டை வந்து எடுத்து வாஷ் பண்ண முடியாது. கீழே இருக்கிற பார்ட்டை வந்து நம்ம எடுத்து வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து இந்த சைடில் இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா எக்கு வைக்கிற ஒரு இது மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த கிளாஸ் பீஸும் வந்து நல்ல ஒரு பெரிய பவுல் மாதிரி இருக்குது, நல்ல ஒரு வெயிட்டாகவும் இருக்கும். ஸோ அங்கே வந்து ஒரு சின்ன ஒரு பட்டன் சிஸ்டம் மாதிரி ஒன்று இருக்கும். அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த லிட்டை மேலே எடுத்தோம் அப்படின்னா ஒரு ஹோல் சிக்கன்லாம் வந்து பண்ணுவாங்க இல்லையா, ரோஸ்ட் பண்ணுவாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஸ்பேஷியஸாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டா அதில் வந்து ஒரு சில்வர் ரிங் வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க. அதை வந்து அதில் வந்து அட்டாச் பண்ணிக்கணும். ஸோ நான் அதை இங்கே காமிக்கலை. இது வந்து ஒரு ஸ்டாண்ட். இது வந்து நம்மளுக்கு கொடுத்த அந்த பிளேட்டில் வந்து பீட்சா அந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். ஸோ இதோடு பார்த்திங்கன்னா இது வந்து எக் வைக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ப்ரெட் டோஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்டாண்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் ப்ரெட்டு ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு பட்டர் அப்ளை பண்ணி நம்ம போட்டோன்னா ப்ரெட் டோஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதுவும் இன்னொரு டைப் ஆஃப் ஸ்டாண்ட்.
ஸோ இதோட இந்த மாதிரி ஒரு கிளிப் மாதிரி ஒரு ஐட்டம் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து அந்த பிளேட் அந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து எடுத்துக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது வந்து பவர் ஆன் பண்ணிவிட்டு அதிலே வந்து எல்லா செட்டப்பும் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்மளுக்கு கேக் வேணும் அப்படின்னா அந்த கேக் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணால் போதும், அதுக்கான டைம் செட்டப்பும் இருக்கும். ஸோ இதில் வந்து ஏர் ட்ரை இருக்குது, பீட்சா பண்ணிக்கலாம், ஃபிஷ் பண்ணது இருக்குது, ஸ்டெர்லைஸ் பண்ணிக்கலாம். ஸோ நிறையா வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து பட்டன் மட்டும் ப்ரெஸ் பண்ணுற மாதிரி அதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து நான் உங்களுக்காக ஜஸ்ட்டு பொட்டேட்டோ மட்டும் ஸ்லைஸ் பண்ணிவிட்டு மேலே வந்து கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணி சால்ட்டு மட்டும் போட்டுட்டு பொட்டேட்டோ ஃப்ரை மாதிரி நான் இதில் பண்ணி காமிக்கிறேன். இதில் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். நான் இது வந்து சில்வர், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சில்வர் பிளேட்டில் தான் வச்சுருக்கிறேன். அதில் வந்து நான்ஸ்டிக் பிளேட் கொடுத்துருப்பாங்க. ஸோ நான் வந்து இதில் வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. இதில் என்ன ட்ராபேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது வந்து ஆன் ஆகும்போது இந்த மாதிரி எல்லோ கலர் லைட் எரியும். கேக் நீங்கள் பண்ண போது பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக இந்த லைட்டு இருக்காது. ஸோ ஆன் ஆகி ஆஃப் ஆக அந்த மாதிரி தான் இது பண்ணியிருக்கும். இது வந்து நான் ஃபிஷ் மோடில் வச்சு இந்த பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு என்ன ட்ராபேக்காக இருந்தது அப்படின்னா, சென்டரில் அதோட ஹீட் அண்டு எல்லாமே வந்து சென்டரில் மட்டும் வந்து அஃபெக்ட் ஆகும். ஸோ அது மற்ற சுற்றி இருக்கிற இடம்லாம் வந்து ரொம்ப ஃப்ரை ஆகாத மாதிரி இருக்கும். சென்டரில் மட்டும் ஓவர் ஹீட் ஆகி டார்க் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் இதில் ஒரு ட்ராபேக். அண்டு இதிலே வந்து நம்ம வந்து பாகற்காய் சிப்ஸ் பண்ணிக்கலாம், பாகற்காய் ஃப்ரை பண்ணிக்கலாம், வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் இதில் வந்து மசாலா கடலை கூட ட்ரை பண்ணியிருந்தேன், ஆயில் இல்லாமல். ஸோ ரொம்ப நல்லா வந்திருந்தது. இதில் ரெடி ஆயிடுச்சு. அதில் 13 மினிட்ஸ் போட்டிருந்தாங்க. ஸோ அதை மட்டும் நான் வச்சுருந்துருக்கேன். வச்சுட்டு இப்போ நம்ம வந்து அதை எடுத்து பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி பாருங்கள், சென்டரில் மட்டும் நல்லா டார்க்காக இருக்குது. அவுட்டர் லேயர்லாம் வந்து ஃப்ரை ஆகிருக்கு. பட் வந்து சென்டர் பார்ட் வந்து தான் ஓவர் கிறிஸ்பினஸாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி இருக்கும். டேஸ்டெல்லாம் நல்லா தான் இருந்தது.
ஸோ அந்த மாதிரி பார்த்திங்கன்னா கேக்கும் நம்ம வந்து ஹை ஸ்டாண்டில் வச்சு நம்ம வந்து கேக் வந்து பேக் பண்ண போனோம் அப்படின்னா சென்டர் பார்ட் மட்டும் ரொம்ப அப்படி கருகி போன மாதிரி ஆயிரும். ஸோ அது வந்து எனக்கு கொஞ்சம் பிடிக்கல இந்த அவனை பொறுத்த வரைக்கும். இதோட ப்ரைஸ் நான் ஆக்சுவலாக இது வாங்கி 3 இயர்ஸ் ஆச்சு. நான் இதோட ப்ரைஸ் வந்து நான் வந்து திருச்சி மங்களன் மங்கலில் வாங்கினேன். 6500 ஆச்சு. ஸோ இப்போ ஆன்லைனில் நான் இப்போ செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 8099 போட்டிருந்தாங்க. ஸோ அதான் இதோட ப்ரைஸ். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இங்கே முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.